Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 74 18 108 108.
இந்தியாவில் கோயிலை இடித்துதான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்ற விஷத்தை மக்களிடையில் பரப்பி பாபர் பள்ளிவாசலை இடித்து ராமர் கோயில் கட்டினார்கள். இன்னும் சில பள்ளிவாசல்கள் கோயில்களை வைத்துதான் கட்டப்பட்டது என்று சொல்லியும் அந்த பள்ளிவாசல்களையும் குறிவைத்து கொண்டிருக்கிறது இந்த காவி கும்பல். ஆனால் உண்மையில் இதெல்லாம் கோயில்களை இடித்து விட்டார்களோ என்ற ஆத்திரத்தில் கட்டப்படவில்லை. எந்த கோவிலையும் இடித்து பள்ளிவாசலும் கட்டப்படவில்லை என்ற உண்மை ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களுடைய நோக்கம் ஒரு மதத்தை வைத்து இன்னொரு மதத்தில் உள்ளவர்களை தூண்ட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் கோயில்கள் மீண்டும் பழையபடி கட்டப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராவது இப்போது இருக்கும் பழைய கோயில்களை இடிக்க நினைப்பார்களா? கிடையாது. ஆனால் இவர்கள் நினைக்கிறார்கள். அப்படிதான் ஒரு சம்பவம் மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கிறது. உஜ்ஜைன் என்ற இடத்தில் உள்ள ஜெயின் கோயில் ஒன்று 500 வருடம் பழமை வாய்ந்த பழமையான கட்டிடக்கலையை கொண்டு கட்டப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயிலை இடிக்க சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இந்த கோயிலை இடிக்கவும் செய்திருக்கின்றார்கள். இதற்கு முழு காரணம் BJP அரசுதான் என்றும் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் ஜெயின் சமூகத்தினர் போராடி வருகிறார்கள். கோயிலை கட்ட நினைப்பவர்கள் யாரும் மற்ற கோவில்களை ஏதாவது ஒரு பெயரை சொல்லி இடிக்க மாட்டார்கள். ஆனால் இந்த BJP அரசு இடிக்கிறது என்றால் இவர்கள் கடவுளின் பெயரால் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இந்த வீடியோ இணையதளத்தில் BJP அரசு கோயிலை இடிக்கிறது என்ற பெயரிலே வைரலாக பரவி வருகிறது. அல்லாஹ்வே நன்கறிபவன்.